உங்க மனசுக்குள்ளேயே ஒரு பெரிய சண்டை நடந்துட்டு இருக்கிற மாதிரி எப்போவாச்சும் ஃபீல் பண்ணிருக்கீங்களா? நாம ஒரு பக்கம் போகணும்னு நினைப்போம், ஆனா நம்ம மனசு இன்னொரு பக்கம் இழுக்கும். இன்னைக்கு மனதில் உறுதி வேண்டாம்ங்கிற ஒரு அருமையான தமிழ் நூல்ல இருந்து இந்த மனப்போராட்டத்தை எப்படி நிறுத்துறதுன்னு ஒரு ஆழமான கருத்தை பார்க்க போறோம்.
சரி, வாங்க ஒரு சின்ன கதையோட இத ஆரம்பிக்கலாம். யோசிச்சு பாருங்க, உங்க ரொம்ப நாள் நண்பர் ஒருத்தர் திடீர்னு எல்லார் முன்னாடியும் வந்து உங்க கன்னத்துல ஓங்கி அரைஞ்சிடுறாரு. என்ன ஆகும்? உடனே உங்களுக்கு பயங்கரமா கோபம் வரும் இல்லையா? ஆனா அடுத்த நிமிஷமே உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, உங்க நண்பர் ரொம்ப தீவிரமான மனநல பாதிப்புல இருக்காருன்னு.
இப்ப என்னாகும்? அந்த நிமிஷமே உங்க கோபமெல்லாம் காத்துல கரைஞ்சு போயிடும் இல்லையா? அவர் அரைஞ்சது உண்மைதான், அது மாறல. ஆனா அந்த கோபம் இருந்த இடத்துல இப்போ இரக்கமும் பரிதாபமும் தான் இருக்கும்.
அப்போ இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. நடந்த சம்பவம் அப்படியே தான் இருக்கு, ஆனா உங்களுக்குள்ளே ஏதோ ஒண்ணு மாறிடுச்சே, அப்படி என்னதான் மாறிச்சு?
விஷயம் ரொம்ப சிம்பிள்ங்க. அந்த சம்பவத்தை பத்தின உங்க பார்வை, உங்க கண்ணோட்டம் தான் மாறிடுச்சு. இதுல இருந்து ஒரு பெரிய உண்மையை நாம புரிஞ்சுக்கலாம். நம்மளோட பெரும்பாலான துன்பங்களுக்கு காரணம் வெளியே நடக்கிற சம்பவங்கள் இல்ல, அந்த சம்பவங்களுக்கு நாம கொடுக்கற அர்த்தம் தான்.
இதனாலதான் உண்மையான போர்க்களம் நமக்கு வெளியே எங்கேயும் இல்லை, அது நமக்கு உள்ளே தான் இருக்கு. நம்ம மன அமைதி ஜெயிக்கிறதும் தோற்கிறதும் இந்த உள்மன போராட்டத்துல தான் நடக்குது.
ஆனா ஒரு கேள்வி, நம்ம மனசுக்குள்ளதான் போர் நடக்குதுன்னா அந்த போரை ஆரம்பிச்சு வைக்கிறதே நாம தானே உங்களுக்கு தெரியுமா? ஆமா, இந்த நூலு நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு அடிப்படை மோதல பத்தி ரொம்ப அழகா பேசுது.
அந்த உள்மன போராட்டத்துக்கு இந்த நூல் ஒரு பேர் வைக்குது, முரண்பாடு. இதுதான் நம்ம மன உளைச்சலுக்கு மூல காரணம்னு சொல்லுது. அது எப்படின்னா, நமக்குள்ளேயே ரெண்டு விதமான மனசு இருக்குன்னு இந்த நூல் சொல்லுது. ஒன்னு, உடனுக்குடனே உணர்ச்சி வசப்படுற மனம். இன்னொன்னு, சரி தப்புன்னு எல்லாத்தையும் யோசிச்சு பாக்குற அறிவு.
இப்போ பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா, நம்ம அறிவு இருக்குல்ல, அது நம்ம உணர்ச்சிகளோட சண்டை போட ஆரம்பிக்கும். ஏன் இப்படி கோவப்படுற, இப்படி வருத்தப்படலாமா, இதெல்லாம் ஒரு விஷயமான்னு சொல்லி அடக்க முயற்சிக்கும் போதுதான் அந்த உள்மன போர் ஆரம்பமாகுது.
சரி, இப்படி நம்ம மனசோட சண்டை போடுறோம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க, இந்த சண்டையில நம்ம ஜெயிக்கவே முடியாதுன்னா என்ன ஆகும்? ஆமாம், இது ஒரு வீண் முயற்சி தான். நீங்களே யோசிச்சு பாருங்க. திடீர்னு மனசுல ஒரு நெகட்டிவ் எண்ணம், ஒரு கவலையான எண்ணம் வரும். உடனே நாம என்ன பண்ணுவோம்? அச்சச்சோ, இப்படி நினைக்கவே கூடாதேன்னு அந்த எண்ணத்தை விரட்டி அடிக்க தானே பாப்போம்.
இத விளக்குறதுக்கு ஒரு சூப்பரான கதை இருக்கு. ஒரு அரசனுக்கு ஒரு மருந்து கொடுத்து அந்த மருந்து வேலை செய்யணும்னா ஒரே ஒரு கண்டிஷன், அவன் குரங்க பத்தி மட்டும் நினைக்கவே கூடாதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும்னு உங்களுக்கே தெரியும். பாவம், அந்த அரசனோட மனசு முழுக்க குரங்குங்க தான் குதிச்சுக்கிட்டு இருந்துச்சாம்.
இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். எந்த ஒரு எண்ணத்தை நாம வேண்டான்னு சொல்லி ஒதுக்க நினைக்கிறோமோ, நம்ம எதிர்ப்பு தான் அந்த எண்ணத்துக்கு இன்னும் அதிக பலத்தை கொடுக்குது.
சொல்லப்போனா நம்ம மனசோட சண்டை போடுறது நம்ம நிழலோடையே மல்யுத்தம் பண்ற மாதிரி தான். எவ்ளோதான் போராடினாலும் கடைசில நீங்க சோர்வா போறது தான் மிச்சம். இது நீங்க ஜெயிக்கவே முடியாத ஒரு போர்.
அப்போ சண்டை போடுறது வேஸ்ட்னா வேற என்னதான் வழி? கவலைப்படாதீங்க, அதுக்கு ஒரு வழி இருக்கு. அது ரொம்ப எளிமையான ஆனா மிக ஆழமான ஒரு GYANAM. அதுதான் விட்டுவிடுதல்.
அதுக்கு முதல்ல நாம ரெண்டு விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஒன்னு எண்ணம், இன்னொன்னு சிந்தித்தல். எண்ணம்ங்கிறது ஒரு மின்னல் மாதிரி, தானா வந்துட்டு போற ஒரு தீப்பொறி. ஆனா அந்த எண்ணத்தை நாம பிடிச்சுக்கிட்டு அத பத்தியே யோசிக்க ஆரம்பிக்கிறோம் பாருங்க, அதோட மல்லு கட்டுறது, அதுதான் சிந்தித்தல். அங்கதான் நம்மளோட துன்பமே தொடங்குது.
இங்கதான் ஒரு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் வருது. நம்ம மனசுல வர்ற ஒரு கோபம், வருத்தம் மாதிரி ஒரு உணர்ச்சியோட உண்மையான ஆயுஸ்காலம் எவ்ளோ தெரியுமா? இந்த நூலின்படி அது ஒரு நொடியில அறுபதுல ஒரு பங்கு நேரம்தான்.
அப்போ தீர்வு என்ன? ரொம்ப சிம்பிள். அந்த உணர்ச்சியோட சண்டை போடாதீங்க, அது பாட்டுக்கு போக விடுங்க. எப்படி கலங்கி போன தண்ணிய அப்படியே விட்டா அதுவே தானா தெளியுமோ, அதே மாதிரிதான் நம்ம மனசும். அத தொந்தரவு பண்ணாம விட்டாலே போதும்.
பெரிய பெரிய ஞானிகள், புத்தராகட்டும் ரமண மகரிஷி ஆகட்டும், இவங்க எல்லாருமே இப்படித்தான் ஞானமடைஞ்சாங்க. அவங்க தங்களோட உள்மன போராட்டத்தை எப்போ நிறுத்தி சரணடைஞ்சாங்களோ அப்போதான் உண்மையான விடுதலைய உணர்ந்தாங்க.
ரொம்ப பிரபலமான ஒரு கதை இருக்கு இல்லையா? ஒரு ராஜாவுக்கு ரொம்ப கஷ்டமான நேரத்துல திறக்கச் சொல்லி ஒரு மோதிரம் கொடுத்திருப்பாங்க. அதை திறந்து பார்த்தா அதுல இதுவும் கடந்து போகும்னு மட்டும் எழுதியிருக்கும். நல்லதுனாலும் சரி, கெட்டதுனாலும் சரி, எல்லாமே மாறிக்கிட்டே தான் இருக்கும்.
அப்போ கடைசியா நான் உங்ககிட்ட கேக்குற கேள்வி இதுதான். ஒருவேளை மன அமைதிங்கிறது மன போற ஜெயிக்கிறது இல்ல, அந்த போரே தேவையில்லைன்னு உணர்றது தானா? நீங்க உங்க மனசோட சண்டை போடுறது நிறுத்திட்டா உங்க வாழ்க்கை எப்படி மாறும்னு யோசிச்சு பாருங்க.